சரி வாருங்கள். மற்றவர்களை எல்லாம் அனுப்பிவிட்டேன். இந்த இரண்டு பத்திரிகை நிருபர்களை மட்டும் என்னால் அனுப்பவே முடியவில்லை.
Good morning sir.
Sir.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தலைநகருக்கு நீங்க இப்பதானே வந்திருக்கீங்க. நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
வந்ததும் வராததுமாக தொந்தரவு கொடுக்க சில ஆசாமிகள் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டேன்.
சார், இந்த ஹோட்டல் வசதி எல்லாம் உங்களுக்கு எப்படி சார்?
சரியாக இல்லை. நீர் ஒரு ஹோட்டல் கட்டித் தருகிறீரா?
சார், உங்க விமான பயணம் எல்லாம் எப்படி சார் இருந்தது?
விமான பைலட்டுகள் பாதி வழியில் நடு ஆகாயத்தில் ஸ்ட்ரைக் செய்யாமற் போனது எங்கள் அதிர்ஷ்டம்.
<laughs> பாராளுமன்ற அங்கத்தினர்களை சந்திச்சு நீங்க பேச போறீங்களாமே, எதுக்காக?
பொழுது போகவில்லை, அதனால் தான்.
இப்படி பதில் சொன்னா எப்படி சார்?
அப்படிதான்.
பாராளுமன்ற அங்கத்தினர்களை சந்திக்க ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்பது உண்மைதான். ஆனால் அவர்களை சந்திப்பதற்கு முன்னால் காரண காரியங்களை விளக்க முடியாத நிலையில் இருக்கிறோம். அதற்காக வருந்துகிறோம். மன்னியுங்கள்.
நான் வருந்தவில்லை, என்னை மன்னிக்க வேண்டாம். You can go out.
உங்க பேச்சு எங்க பத்திரிகை அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு.
Thank you. Get out. Wait a minute. வந்ததுதான் வந்தீர்கள், காப்பி சாப்பிட்டு விட்டு போங்கள். நீங்கள் இங்கு வந்ததற்கு உருப்படியாக ஏதாவது ஒரு காரியமாவது செய்ததாக இருக்கட்டும். Come on, take it.
Thank you sir.
Don't mention. Better, they will pay the bill. Honorable members of the Parliament, I thank you all for having so kindly responded to my invitation. பாராளுமன்ற அங்கத்தினர்களே, என்னுடைய அழைப்பிற்கிணங்கி நீங்கள் அனைவரும் இங்கு வந்திருப்பதற்காக உங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். मैं संसद के सभी सदस्य का धन्यवाद करता हूं जिन्होंने मेरा निमंत्रण स्वीकार किया है। రాష్ట్రసభ సభ్యులారా, నా ఆహ్వానాన్ని అంగీకరించి మీరు ఇచ్చటకు వచ్చినందుకు నా హృదయపూర్వక కృతజ్ఞతలు. పార్లమెంట్ అంగങ്ങളെ എന്റെ ക്ഷണനം സ്വീകരിച്ച് നിങ്ങളെല്ലാം ഇവിടെ വന്നതിനെ എന്റെ ഹൃദയപൂർവമായ അഭിനന്ദനം. இந்நாட்டிற்காக என் உயிரையும் கொடுக்க என்னை தயாராக்கிக் கொண்டுதான் நான் பாராளுமன்றம் வருகிறேன். நான் சுல்தானாக இருந்த ஒரு நாட்டையே ஆண்டு கொண்டிருந்தவன். கேவலம் பிரதம மந்திரி பதவியின் மீது எனக்கு ஆசை வர காரணமே இல்லை. நான் பிரதம மந்திரியாக பதவியேற்றால் உங்கள் அனைவருக்கும் நான் என்ன செய்வேன் என்பதை முதலில் நான் கூறுகிறேன். அதற்கு பிறகு என்னோடு சேர்ந்து யார் யார் எனக்கு ஆதரவளிக்க தயாராக இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் கூறுங்கள்.
சண்முகா, துக்ளக் கட்சிக்கு நூறு பேர் வந்தாச்சியா?
கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன். பலே பலே பலே, நூறு பேர் வந்துட்டாங்களே. அடே வாங்க சார், வாங்க, உட்காருங்க. என்ன கட்டிங்க சேவிங்க?
கட்டிங் தான்.
துக்குள கட்சிக்கு நூறு பேர் வந்தாங்க சார். அதனால ஒண்ணும் பண்ண முடியாது. கொண்டு துக்குளுக்கு பெரிய ஆளு சார். என்ன சிசரா இல்ல மிஷினா?
சிசர் தான் அங்கங்க கட் பண்ணி கொஞ்சம் சீக்கிரம் சரி பண்ணி விடு.
இதோ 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 அனுப்புறேன். ஏப்பா இந்தாப்பா, ரேடியோ கொஞ்சம் சத்தம் போட்டு வைப்பா, காது உள்ள கேட்கலாம்.
சார் நீங்க பாருங்க, துக்ளக்கு தான் பிரைம் மினிஸ்டரா வர போறாரு.
யார் வேணாலும் வரட்டும், சீக்கிரம் கட் பண்ண ஆபீஸ் போகணும்.
இதோ இதோ யாராவது நியூஸ் கேட்டலா? நான் மறந்தே போயிட்டேன். துக்ளக் கட்சிக்கு எவ்வளவு பேர் வந்திருக்கா?
என்ன ரங்கா, நீ நியூஸ் கேட்கலையா?
மறந்து போயிட்டேன்ப்பா. எவ்வளவு பேர் வந்திருக்கா?
நியூஸ் ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருந்ததுடா.
துக்ளக் கட்சிக்கு எவ்வளவு பேர் வந்திருக்கா?
துக்ளக் இருக்கானே, மகா கெட்டிக்காரடா, மகா கெட்டிக்காரன்.
துக்ளக் கட்சிக்கு எவ்வளவு பேர் வந்திருக்கா சொல்ல போறியா என்ன?
Latest position Tughlaq two twenty four not out.
Two twenty four இருநூத்தி இருபத்தி நாலு.
ஆகாஷவாணி ஓர் முக்கிய அறிவிப்பு.
இழந்த பயம் இழந்த பயம் இழந்த பயம்
பார்லிமெண்டின் நிலை பற்றி விசேஷ அறிவிப்புகள் தொடர்ந்து ஆகாஷவாணி அறிவித்துக் கொண்டே இருக்கும்.
எடுத்து பார்த்த பழங்களிலே இம்மா சைஸ் பாத்தியா? சும்மா சொல்லு.
இப்போது பார்லிமெண்டில் பல அங்கத்தினர்கள் தங்கள் கட்சியை விட்டு துக்ளக் கட்சிக்கு போய்க் கொண்டிருக்கிறார்கள்.
கைக்கு அடக்கமா நீ கடிச்சு பார்த்த வாட்டமா இருக்குது, அதுதான் ஊரையெல்லாம் இசு இசு இசுன்னு இருக்குது.
கடைசியாக வந்த செய்தியின்படி துக்ளக் கட்சிக்கு முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள்.
இழந்த பயம் இழந்த பயம் இழந்த பயம்
முன்னூறு பேர் தான் வந்திருப்பான்னு நினைச்சேன். நம்ம எம்பிஸ் கட்சி மாறுவாங்கிறது எனக்கு தெரியும். ஆனா இவ்வளவு வேகமா மாறுவான்னு நான் எதிர்பார்க்கல. நல்ல வேகம், நல்ல வேகம்.
என்ன துக்ளக் போற வேகத்தை பார்த்தா அவனுக்கு பார்லிமெண்ட்ல மெஜாரிட்டி கிடைச்சிரும் போல் இருக்கே.
போல இருக்கே என்ன மெஜாரிட்டி தான் கிடைச்சாச்சே.
Yes, come here please. You are the correct person. சொல் பத்துதா.
இந்த நாட்டிற்காக இவர் ஆற்றிய தொண்டையெல்லாம் மனதில் கொண்டு இவரைத்தான் துக்ளக்கின் உதவி பிரதம மந்திரியாக தேர்ந்தெடுத்திருக்கிறோம்.
என்னது, இவரா உதவி பிரதம மந்திரி? Is he going to the deputy prime minister?
இல்ல, உப பிரதம மந்திரி.
இத்தேகமான உதவி பிரதான மந்திரி, deputy prime minister.
Akashvani parliament நிலை பற்றிய விசேஷ அறிவிப்பு. துக்ளக் கட்சியில் பிளவு ஏற்பட்டிருக்கிறது. உதவி பிரதம மந்திரி யார் என்பதையொட்டி சர்ச்சை ஏற்பட்டதன் விளைவாக துக்ளக் கட்சிக்கு வந்து சேர்ந்த முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு அங்கத்தினர்களில் முன்னூத்தி முப்பத்தோரு பேர் தங்கள் ஆதரவை வாபஸ் வாங்கிவிட்டார்கள். முன்னூத்தி முப்பத்தி ரெண்டாவது அங்கத்தினரைத்தான் துக்ளக் உதவி பிரதம மந்திரியாக தேர்ந்தெடுப்பார் என்ற வதந்தியே இதற்கு காரணம் என்று நமது நிருபர் அறிகிறார்.
அவன் மின்னி புறா.
நரசிம்மாச்சாரி, நான் சொல்லல, எம்பிஸோட ரிவர்ஸ் ஸ்பீட பார்த்தேல?
பார்த்தேன் பார்த்தேன். உமக்கு சனி நாக்கு.
ச்சே, துக்ளக் பிரைம் மினிஸ்டர் வருவான், நமக்கு வேண்டப்பட்டவனாச்சே, நமக்கு பெருமையா இருக்குமே நினைச்சேன். இப்படி பண்ணிவிட்டானே. ஏன் பேந்த பேந்த முடிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன்? இன்னைக்கு அமாவாசையாச்சே, போய் தர்ப்பணம் பண்ணி எள்ளும் தண்ணி வாரி கொட்டுங்க. உங்க
ஆகாசவாணி துக்ளக் கட்சி நிலை பற்றிய ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. துக்ளக் கட்சி நிலை பற்றி இப்போது வந்துள்ள செய்தியின்படி முன் கூறப்பட்ட செய்திக்கு மேல் ஒன்றும் நடக்கவில்லை என்று தெரிகிறது. பத்து நிமிடங்கள் கழித்து அடுத்த அறிவிப்பு ஒலிபரப்பாகும்.
தலைவலியா? அவேதன். ஜுரமா? அவேதன். ஜலதோஷமா? அவேதன்.
ஆகையால் இங்கேயே எனது சமதர்ம உணர்வை காட்டி விடுவது என்று நான் தீர்மானித்து விட்டேன். இப்பொழுது என் முடிவை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதற்கு பிறகு உங்கள் முடிவை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள்.
பார்லிமெண்டின் நிலை பற்றிய இந்த விசேஷ அறிவிப்பு இத்துடன் முடிவடைந்தது. அடுத்த அறிவிப்பு ஒலிபரப்பாகும் வரை நமது நிலை வித்வான்களின் வாத்திய சங்கீதத்தை கேட்கலாம்.
கேளுங்க. மகாபாவி, நியூஸ் முடிகிற சமயம் பார்த்து வச்சு தொலைச்சேடா. துக்ளக்கு இது என்னாச்சோ தெரியலையே.
எனக்கு என்னமோ அந்த துக்ளக் கட்சிக்கு நிறைய பேர் திரும்பி வந்திருப்பான் தான் தோன்றது.
எப்படி சொல்ற?
நியூஸ் முடிஞ்சு ரெண்டு நிமிஷம் ஆறுதே, நான் அந்த மங்களம் போன் பண்ணலையே.
பண்றானே பண்றானே.
ஐயோ மங்களமேதான் மங்களமேதான், அந்த துக்ளக்கு போச்சு துக்ளக்கு போச்சு. இதுல அவளுக்கு என்ன சந்தோஷமோ தெரியலையே. வரேன்டி அம்மா வரேன், இதோ வந்துட்டு இருக்கேனே. ஹலோ, ஸ்ரீமதி பேசுறேன். என்ன
துக்ளக்கு போயிட்டா?
இதுக்குதான் போன் பண்ணியா? ரொம்ப சந்தோஷம். வச்சுடு.
என்னாச்சு?
ஒரு டம்ளர் தண்ணி கொண்டாங்க.
துக்ளக்கு இது இப்படி ஆயிருக்க வேண்டாம்.
அதுல மங்களத்துக்கு இவ்வளவு சந்தோஷமா?
கிரகச்சாரம் போறாத காலம் என்னாச்சோ தெரியலையே.
தண்ணி சாப்பிடு, தண்ணி சாப்பிடு.
குர்ரா
என்னாச்சு?
பெருமாளே,
குடிச்சிட போற விஷயத்த சொல்லு.
அதே மங்களம் பேசல, ராங் நம்பரா. அவளாக்கு நினைச்சேனா பயத்தொரு கல கலக்கிடுத்து. ஆண்டவா பெருமாளே, அடுத்த விசேஷ அறிவிப்பு சீக்கிரமா வரப்படாதா?
இன்னும் அஞ்சே நிமிஷம் தாமா இருக்கு, அது வரைக்கும் உசுர கையில பிடிச்சுக்கோ.
டே, அந்த ரேடியோவை கரெக்டா வச்சுக்கூடா. போன தடவை மாதிரி கடைசி நிமிஷம் வைக்காத. அந்த நிலை வித்வான் வாதேசன் வயிற்றுல கொட்டிப்பான்.
ஓ, கரெக்டா வச்சிருக்கேன்.
ஆண்டவா பெருமாளே,
எங்க போற அப்படி?
ஆண்டவா பெருமாளே, வெங்கடாஜலபதி, அந்த துக்ளக் பிரைம் மினிஸ்டர் வந்தா நான் ஒரு நேரம் திருப்பதிக்கு வரேன். என் பையனுக்கு மொட்டையும் அடிக்கிறேன்.
ஐயோ ஐயோ அம்மா, என்ன விளையாடுறியா? நான் ஒண்ணும் மொட்டை அடிச்சுக்க மாட்டேன்.
டேய், திருப்பதி விஷயம்டா, தகராறு பண்ணாதே, நான் வேண்டிட்டு இருக்கேன்டா.
அந்த துக்ளக் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு ஏன் தலைக்கு மொட்டையா? வேணும்னா அந்த துக்ளக்கு மொட்டை அடிக்கிறேன், வேண்டிக்கோ.
டேய் மகாபாவி மகாபாவி, பூஸ்காரர் உள்ள வந்திருக்கேடா, போடா உள்ள.
நான் மொட்டை அடிச்சுக்க மாட்டேன், நான் மொட்டை அடிச்சுக்க மாட்டேன்.
ஆகாஷவாணி பார்லிமெண்டில் துக்ளக் கட்சியின் நிலை பற்றிய கடைசி விசேஷ அறிவிப்பு. இப்போது பார்லிமெண்டில் முகமது பின் துக்.
ஐயோ, என்ன இது?
சரியன் சரியன்
சிரமப்படுத்துறதே, நியூஸ் பாயிண்டே இருக்கே.
பார்லிமெண்டில் துக்ளக் கட்சியின் நிலை பற்றிய கடைசி விசேஷ அறிவிப்பு இத்துடன் முடிவடைந்தது.
துக்ளக் பிரதம மந்திரி, துக்ளக் பிஎம், துக்ளக் தான் பிரைம் மினிஸ்டர், துக்ளக் பிரதம மந்திரி.
ஏன்னா உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க எங்க கேட்டே?
இங்க உங்க உபதிரவம் தாங்க முடியலன்னு அடுத்தாத்துக்கு போய் ரேடியோ கேட்டேன். துக்ளக் பிரதம மந்திரி ஆயிட்டா. ஜனாதிபதி துக்ளக்க கூப்பிட்டு மந்திரி சபை அமைக்க சொல்லிவிட்டார்.
என்ன ரங்கா, பார்லிமெண்ட்ல துக்ளக் கட்சிக்கு எவ்வளவு பேர் வந்திருக்கா?
நானூத்தி ஐம்பது பேர். நானூத்தி ஐம்பது.
நானூத்தி ஐம்பதா? துக்ளக் இருக்கானே மன்னன்டா, மன்ன மன்ன மன்ன.
என்னது ஒண்ணும் புரியலையே.
என்ன புரியல?
முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் இருந்த போது இந்த உதவி பிரதம மந்திரி தகராறுல முன்னூத்தி முப்பத்தோரு பேர் அவா கட்சிக்கே போயிலையோ.
போனா துக்ளக் விடுவானா?
என்ன பண்ணா?
என்ன பண்ணான்னா தன் கட்சிக்கு வரவன் அத்தனை பேரும் உதவி பிரதம மந்திரிகள். ஒரே அடி அடிச்சான்.
நல்லா அடிச்சா.
உடனே நானூத்தி ஐம்பது பேர் அவங்க கட்சிக்கு ஓடி வந்துட்டா. நாளையிலிருந்து நம்ம துக்ளக் பிரதம மந்திரி, நானூத்தி ஐம்பது உதவி பிரதம மந்திரிகள் ஜே ஜே ஜேன்னு இருக்க போறது.
துக்ளக் பிரதம மந்திரி ஆயிட்டாரு, துக்ளக் பிரதம மந்திரி ஆயிட்டாரு. சார் எழுந்திரிங்க, துக்ளக் பிரதம மந்திரி ஆயிட்டாரு. ஐயோ, என்னையா இந்த மாதிரி பண்ணி விட்டா? ஐயா மோசமான ஐயா, கிராப்பையே கெடுத்துட்டியா? ஆமா சார், என்ன இந்த மாதிரி பண்ணிவிட்டேன்? பரவாயில்ல சார், துக்ளக்கே பிரதம மந்திரி ஆயிட்டாரு. முடி போனா என்ன, பரவாயில்ல, புறப்படுங்க.
இதோட இந்த பாப்பா மலர் கதை முடிஞ்சது. சோறு.